ஆகஸ்ட் மாசம் தொடங்கிருச்சு. இன்னொரு 70-75 நாள்ல தீபாவளி வரப்போகுது. இப்ப இன்டர்வியூ போகணும்னு நினைக்கிறவங்க, தீபாவளிக்கு முன்னாடியே வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னைக்கு எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் கிடைக்க போகுது. வாங்க வேலை வாய்ப்புல பார்க்கலாம். முதல் நிறுவனம் KU garments, e commerce executive கேட்கறாங்க. பங்களா ஸ்டாப் பகுதி, 22,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. KU கார்மெண்ட்ஸ்ல இ காமர்ஸ் இருக்கு. அடுத்து KPR export driver batch கேட்கறாங்க. பெருந்துரு, 24,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. எக்கச்சக்கமான டிரைவர் பேட்ச் இருப்பீங்க, வேலை வாய்ப்பு கேட்டிருப்பீங்க. இன்னைக்கே வேலை வாய்ப்புக்கு ஜாயின் பண்ணோம்னா 9629222277 கூப்பிடுங்க. அடுத்து பாருங்க, KPR எக்ஸ்போர்ட்ல மெர்ச்சன்டைசர் இருக்கு. ரெசியூம் அனுப்பிச்சிருங்க 9629222277க்கு. இன்னைக்கே இன்டர்வியூ ரெடி பண்ணிடுவாங்க. 34,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பாருங்க, பாலாஜி இம்பெக்ஸ் பினிஷிங் இன்சார்ஜ். நிறைய பினிஷிங் இன்சார்ஜ் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. 26,000 வரைக்கும் சம்பளத்துல திருப்பூர் கார்மெண்ட் ஃபீல்ட்ல அயனிங், பேக்கிங், செக்கிங், பினிஷிங் இன்சார்ஜுக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாருங்க, பாலாஜி இம்பெக்ஸ்லயே குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்கு. 26,000 வரைக்கும் சம்பளம், வெள்ளியங்காடு பகுதி, குவாலிட்டி கண்ட்ரோலர். அடுத்து பாருங்க, ஆரியன் நிட்டிங் மில்ஸ் ஜூனியர் மெர்ச்சன்டைசர், சாமுண்டிபுரம் பகுதி, 21,000 சம்பளம். சாமுண்டிபுரம் பகுதியில ஜூனியர் மெர்ச்சன்டைசரா அவினாசி ரோட்ல வேலை வாய்ப்பு கேட்கறவங்களுக்கு 21,000 வரைக்கும் சம்பளம். ஆரியன் நிட்டிங் உள்ள வேலை வாய்ப்பு இருக்கு. 1 to 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா போதும், ஜூனியர் மெர்ச்சன்டைசர். அடுத்து ராதிகா ஹோம் ஹவுஸ் கீப்பிங், 19,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. தங்குற இடத்தோட ராதிகா ஹோம்ல வீட்டு வேலை இருக்கு. 9629222277 கூப்பிடுங்க. இன்னைக்கே வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம். அடுத்து A1 டெக்ஸ் ப்ராசஸ்ல சமையல் வேலை. நிறைய பேர் சமையல் வேலை கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு அருள்புரம் பள்ளர் ரோட்ல தங்குற இடத்தோடு இருக்கு. இது போக 6 இடங்கள்ல சமையல் வேலை இருக்கு. கால் பண்ணுங்க. இன்னைக்கே சமையல் வேலை கேட்கறவங்களுக்கு வேலை வாய்ப்பு ஜிவிஎஸ்ல ரெடியா இருக்கு. அடுத்த நிறுவனம் ஜெய் சக்தி ட்ரேடர்ஸ், ஃப்ரெஷர் ஃபீமேல் கேட்கறாங்க. கொங்கு மெயின் ரோடு, MS நகர் பகுதி, 12,000 இருந்து 16,000 சம்பளம் கொடுப்பாங்க. ரைஸ் மில்ல வேலை வாய்ப்பு. அடுத்து எம்ஜி காட்டன் செக்யூரிட்டி. செக்யூரிட்டிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய நிறுவனங்கள் இருக்குது. தங்குற இடத்தோட திருமுகம்பூண்டி, 14,000 இருந்து 19,000 சம்பளம். அடுத்து SK enterprises junior merchandiser, Rakkiyapalayam, 32,000 சம்பளம். அடுத்து பாருங்க, vision buying office driver LMP, Chikkanna college கிட்ட ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட.